திருச்சிற்றம்பலம். திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி தேவஸ்தான வெளியீடான திரு பட்டினத்து பிள்ளையார் அருளிய திருவேகம்பமுடையார் திருவந்தாதி பொழிப்புரையுடன் என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. தரித்தேன் மனத்து உன் திகழ்தரு நாமம் தடம்பொழில்வாய் வரித்தேன் முரல்கச்சி ஏகம்பனே என்றன் வல்வினையை அரித்தேன் உனைப் பணியாதவர் ஏழைமை கண்டவரைச் சிரித்தேன் உனக்கு அடியார் அடிபூணத் தெளிந்தனனே. இதன் பொழிப்புரை: பெரிய பூஞ்சோலைகளில் வண்டுகள் தேனாகிய மதுவை உண்டு இசைபாடும் காஞ்சிபுரத்தில் உள்ள திரு ஏகம்பனே! உனது விளக்கமாகிய திருப்பெயரை என்றும் என் மனத்துள் கொண்டுள்ளேன். அவ்வாறு கொண்டுள்ள காரணத்தால் எனது வலிய வினைகள் யாவும் என்னை விட்டு நீங்கிவிட்டன. மேலும், யான் உன்னை விரும்பி வணங்காதவர்களது அறியாமையைக் கண்டு எள்ளி நகையாடினேன். உன்னுடைய உண்மை அடியவர்களது திருவடிகளை எனது தலையின் மேல் அணிந்து கொண்டு அதனால் நான் அறிவு தெளிந்தேன் என்கின்றார் பட்டினத்து அடிகள். கடவுளது திருப்பெயரை நாவினால் கூறுவதைக் காட்டிலும் மனத்தினில் இருத்தி வைப்பது பெரும் பயன் விளைக்கும் என்னும் உண்மையை தரித்தேன் மனத்து உன் திகழ்தரு நாமம் என்ற பகுதியால் விளக்குகின்றார். வல்வினையை அரித்தேன் என்பதால் அவர் திருப்பெயரை நாவினால் கூறுவதால் அடையும் நன்மையை அதாவது நம்மை பற்றிய வினை கெடும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். வினையினை வென்ற மெய்யடியார்கள் இறைவனை பணியாதவரை கண்டால் அவர்களது அறியாமையை எண்ணி எள்ளியாடுவர் என்னும் கருத்தை உன்னை பணியாதவர் ஏழைமை கண்டு அவரை சிரித்தேன் என்ற அடியால் உணர்த்துகின்றார். இறைவனிடத்து உண்மை அன்பு உடையவர்களுக்கு அடியார் அடிபணிவதைக் காட்டிலும் சிறப்புடையது எதுவும் இல்லை. ஆதலால் உனக்கு அடியார் அடிபூணத் தெளிந்தனன் என்றும் கூறியுள்ளார். ஆக ஆன்மாக்களாகிய நாம் இறைவன் திருப்பெயரை நாவால் கூறுவதால் தீவினைகள் அற்று இறைவனது அடியார் அடிபூணும் தெளிவினை அடைந்து இன்பமுடன் வாழ்வோம் என்கின்றார். திருச்சிற்றம்பலம்.